பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் கிராப்ஸ் கேட்குறீங்க, ரூபி ரெட்டு திராட்சை கேட்குறீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் திராட்சை பிளான்ட்டு நான் கிடைச்சா கண்டிப்பாக நான் எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கலைங்க. ஓகே, ஆனால் உங்களுக்கு எங்கன்னா தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைடா என்னோட நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நான் முக்கியமாக எங்கன்னா கிடைச்சிச்சுன்னா நீங்கள் நான் உங்களுக்கு தெரிஞ்ச எதனா கான்டாக்ட் நம்பர் இருந்தால் கூட கொடுங்க. ஓகே, நான் பர்ச்சேஸ் பண்ணி தரேன். சூப்பரான பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கருப்பு பன்னீர் திராட்சை. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் குண்டு குண்டாக வரும். இது விதை உள்ள திராட்சை. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய இது தோட்டத்தில் ஃபார்மர் விவசாயம் பண்ணக்கூடிய செடி. ஓகேங்களா? ஒவ்வொரு பிளான்ட்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியில பூக்களை கூட எடுத்திருக்கும், பாருங்க பிஞ்சுகளை கூட வச்சிருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம விடக்கூடாது. ஓகே, நல்லா கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறணும். இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் கூட வச்சு வளர்த்துக்கலாங்க. ஒரு பதினாறு இன்ச்சு பாட்டா இல்லை ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட்டாக வச்சிங்கன்னா போதும். அது நல்லா கொடி ஓடி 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 அழகாக அப்படியே வளர்ந்து வரும். நீங்கள் நிறைய கொடி ஓடிட்டுனா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிம் பண்ணி விடணும். ஓகேங்களா? எப்படி நம்ம முடியெல்லாம் ட்ரிம் பண்ணி விடுறோங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியை ட்ரிம் பண்ணி விட்டால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் கரெக்டாக எடுக்கும். ஓகேங்களா? வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மூணு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி விடுறதா இருக்கணும். அப்போ தான் நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு அடுத்து வந்து பதினஞ்சு டு இருபது நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ளவர் வந்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இந்த திராட்சை செடியில் லோவான மெயின்டெனன்ஸ் தாங்க. நீங்கள் நட்டிங்கன்னா போதும், தண்ணி பாரம்னா விட்டால் போதும். பந்தல் போகிற மாதிரி இடம் இருக்கணும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சி விடுற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கணும். ஒரு ஸ்டிக்கை வச்சு கட்டி விட்டு நல்லா பந்தல் மாதிரி போட்டு விட்டாலும் சரி, இல்லை மொட்டை மாடி நான் க்ரீன் ஹவுஸ் போட்டிருக்கேன் அது மேலே ஏற்றி விட்டாலும் சரி, இல்லை நான் வீட்டுக்கு கீழேருந்து மேலே வரைக்கும் ஏற்றினாலும் சரி. ஓகேங்களா? நீங்கள் எங்கே விட்டாலும் பார்த்தீங்கன்னா இந்த திராட்சடி கொத்து கொத்தாக காய்க்கும். வீட்டிலேயே நம்ம திராட்சை பழத்தை அறுத்து சாப்பிடலாம். ஓகேங்களா? சூப்பரான ரகம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு திராட்சை செடி வீட்டிலேயே வளர்த்து சாப்பிட்டு பாருங்க, அதோட மகிமையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இருக்குங்க. இப்போலாம் நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை கொடியில் வச்சு வளர்க்குறாங்க, வெத்தலை கொடி வச்சு வளர்க்குறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை செடி இப்போ நார்மலான வெரைட்டி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட லோவான சூப்பரான ரேட்டில் இருக்குது. ஓகேங்களா? வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. ஐம்பது ரூபாயில பெஸ்ட்டான.